ஹலோ மக்களே, வாங்க இன்னைக்கு வெங்காய பக்கோடா எப்படி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சீக்கிரமாக எப்படி செய்கிறது மொறுமொறுப்பாக அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப்பு கடல மாவு எடுத்திருக்கேன். ஸோ அது கூட வந்து லைட்டாக காரம் சேர்க்குறதுக்காக ஒரு 2-3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன் கட் பண்ணி. ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோதான், வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து சால்ட்டு, பெப்பர், அதாவது உப்பு, மிளகுத்தூள், கொஞ்சம் ஜீரா பவுட்ரு, கொஞ்சம் சோம்பு பவுட்ருலாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அது கூட வந்து அரிசி பவுட்ரு வந்து கொஞ்சோண்டு சேர்ப்பேன். ஏன்னா எண்ணெய் குடிக்காமல் கொஞ்சம் மொறுமொறுப்பாக கிடைக்கும். கடைகளில் விற்பாங்க, அது வந்து மைதா மாவு சேர்ப்பாங்க. ஸோ ரொம்ப கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஆயில் வந்து லைட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணணும் போடுங்க. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ அந்த இதுதான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். லைட்டாக நமக்கு தேவையான சைஸ் அந்த அளவுக்கு போடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தண்ணி தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு முட்டை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு முட்டை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னமும் பெட்டராக இருக்கும் கைஸ். ஓகே, வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, என்னென்ன மிக்ஸ் பண்ணுறது வெங்காயத்தோட அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கேன். ஸ்டார்டிங்லேருந்து இது வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன், வீடியோ பாருங்கள் பார்க்காதவங்க. ஸோ மிக்ஸ் பண்ணுறதுக்கு இதான் இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு, எடுக்க போகிறேன். ரொம்ப மொறுமொறுப்பாக கிடைக்கணும் அப்படின்னா எடுத்து சூடு ஆறுன பிறகு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். சூடு ஆறுன பிறகு சாப்பிடுங்க. சூடோடு சாப்பிட்டீங்கன்னா அது வந்து மொறுமொறுப்பு கிடைக்காது, சாஃப்டாக தெரியும் சாப்பிடும்போது. ஸோ சூடு ஆறுன பிறகு சாப்பிட்டீங்கன்னா மொறுமொறுப்பாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாகவும் அந்த மாதிரி குயிக்காக பண்ணலாம் ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறது. ஸோ பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் கைஸ். ஓகே, பாய். ஜோ இதான் ரெடியானது. இப்போ வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அந்த ஆயிலெலாம் போடுறதுக்காண்டி கீழே வந்து கிளீனிஸ் வச்சுருக்கேன். ஸோ அதுதான் எடுத்துகிட்டு வேறு இதெல்லாம் மாற்றுறேன். ஸோ அதுலேயும் வந்து கிளீனிஸ் வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோவா இருக்காது, இருந்தாலும் ஒரு இதுக்காக வச்சுருக்கேன். பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். Okay guys, okay bye. Video subscribe பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வந்து thanks. Subscribe பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் thanks guys. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
লাইক কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।